வணக்கம். கூட்டு சொத்து சம்பந்தமான பிரச்சனை. கூட்டு சொத்து விற்பனையில் இணை உரிமையாளர்களுக்கு முன்னுரிமை உரிமை உண்டு. ஆணையில் பரிந்துரைக்கப்பட்ட கொள்முதல் விலையின் தொகையை 90 நாட்களுக்குள் ஆண்டுக்கு 6% எளிய வட்டியுடன் டெபாசிட் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டது. பம்பாய் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் இந்த உத்தரவு வழங்கியிருக்கிறாங்க. பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு யூடியூப் சேனலில் இணைந்து பயன்பெறுங்கள். வாங்க அந்த வழக்கினுடைய முழு விவரத்தை பார்க்கலாம். இந்து வாரிசுரிமை சட்டத்தின் பிரிவு 22 கீழ் இணை உரிமையாளர்களுக்கு முன்னுரிமை உரிமை உண்டு என்று பம்பாய் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு 22 என்றால் என்ன, அதனுடைய விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். HSA பிரிவு 22 என்பது இந்து வாரிசுரிமை சட்டம் 1956 பிரிவு ஆகும். இது ஒரு சொத்தில் பங்குள்ள வாரிசு ஒருவர் அந்த பங்கை விற்க விரும்பினால் அதே சொத்தில் மற்றொரு பங்குள்ள வாரிசுக்கு முன்னுரிமை அளிப்பது பற்றி கூறுகிறது. இந்த உரிமை கோரல் அசையா சொத்து அமைந்துள்ள அல்லது வணிகம் நடைபெறும் அதிகார வரம்பில் உள்ள நீதிமன்றம் பரிசீலிக்க வேண்டும். முக்கிய அம்சங்கள்: முன்னுரிமை உரிமை. ஒரு வாரிசு தனது பங்கை விற்க முடிவு செய்யும் போது அதே சொத்தில் பங்குள்ள மற்ற வாரிசுகளுக்கு வாங்குவதற்கான முதல் உரிமை உண்டு. நீதிமன்ற வரம்பு. இந்த முன்னுரிமை உரிமை கோரலை நீதிமன்றம் பரிசீலிக்க வேண்டும். சட்டத்தின் நோக்கம்: இது சட்டப்பூர்வ வாரிசுகளிடையே சொத்து பரிமாற்றத்தை எளிதாக்குகிறது மற்றும் தேவையற்ற மூன்றாம் தரப்பினரை தவிர்க்க உதவுகிறது. விவசாய நிலங்கள். சில சந்தர்ப்பங்களில் விவசாய நிலங்களுக்கும் இந்த பிரிவு பொருந்தும் என நீதிமன்றங்கள் கூறியுள்ளன. பிரிக்கப்படாத குடும்பத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட இறந்த நபர்கள் உயிலில் எழுதாமல் இறந்து கொண்டிருந்தால் வகுப்பு 1 வாரிசுகள் யார் என்பதில் சிரமம் எழுகிறது என்று மும்பை உயர்நீதிமன்றம் கூறியது. பாம்பே உயர்நீதிமன்றம் அவுரங்காபாத் பெஞ்ச் 1956ஆம் ஆண்டு இந்து வாரிசுரிமை சட்டத்தின் பிரிவு 22 கீழ் இணை பார்சனர்களுக்கு முன்னுரிமை உரிமை உண்டு என்று மும்பை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. விசாரணை நீதிமன்றத்தின் தீர்ப்பிலிருந்து வெளிப்படும் இரண்டு மேல்முறையீடுகளை அவுரங்காபாத் பெஞ்ச் முடிவு செய்து கொண்டிருந்தது. அந்த நீதிமன்றத்தின் ஒரு வழக்கை தீர்ப்பளித்தது. நீதிபதி ஷைலேஷ் பி பிரம்மே தலைமையிலான தனி அமர்வு கேசவ் எப்போது இறந்தார் என்பது தெளிவாக தெரியவில்லை. அவர் உயில் எழுதாமல் இறந்தார். மேலும் அவர் இறந்தவுடன் பிரிவு திறக்கப்படும் என்று கருதப்படுகிறது. வாதிகளும் பிரதிவாதி எண் 8 மற்றும் 9 பேரும் இறந்த பாலகிருஷ்ணரின் பங்கை பெறுவார்கள். அவர்கள் முன் இறந்த மகனின் மகன்கள் பிரிவில் வருவார்கள். இது வகுப்பு 1இல் சேர்க்கப்பட்டுள்ளது. சட்டத்தின் பிரிவு 6இன் படி பிரிவினை தொடங்கினால் பிரதிவாதி எண் 6 மற்றும் 7 உடன் பிரதிவாதிக்கு ஒரு துண்டுக்கு 1/3 பங்கு பெற உரிமை உண்டு. வாதிகள் பிறப்பு உரிமையை கொண்ட இணை பார்சனர்கள் மற்றும் அவர்களின் நிலை அவர்களின் மாமாக்கள் பிரதிவாதி எண் 6 மற்றும் 7 போன்றது. சட்டத்தின் பிரிவு 22 கீழ் முன்னுரிமை உரிமையை கொண்ட எனது கருத்தில் உள்ள பார்வையில் சட்டத்தின் பிரிவு 22 கீழ் கருதப்படும் அவர்களின் உரிமை கீழே உள்ள இரண்டு நீதிமன்றங்களும் சரியாக அங்கீகரித்துள்ளன. HSA பிரிவு 22 கீழ் உள்ள உரிமையை வகுப்பு 1இன் வாரிசுகள் பயன்படுத்தலாம் என்று பிரிக்கப்படாத குடும்பத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட இறந்த நபர்கள் உயிரில் இறக்க நேரிட்டால் வகுப்பு 1 வாரிசுகள் யார் என்பதில் சிரமம் எழுகிறது என்று பெஞ்ச் விளக்கியது. மேல்முறையீட்டாளர்கள் சார்பாக வழக்கறிஞர் SS காசியும் பிரதிவாதிகள் சார்பாக வழக்கறிஞர் ஸ்ரீகாந்த் குல்கர்னியும் ஆஜரானார்கள்.
நவ்ஷிஷ் ஷாம் செல்லுகார் நேரில் ஆஜரானார். உண்மை பின்னணி: இந்த வழக்கு HSA பிரிவு 22 கீழ் கூட்டு குடும்ப சொத்துக்கள் மற்றும் முன்கூட்டிய உரிமை தொடர்பானது. பிரதிவாதி எண் 1, 3 பால்கிருஷ்ணாவின் அசல் வாதிகள் மற்றும் மகன்கள், பிரதிவாதி எண் 6 மற்றும் 7 அவர்களின் உண்மையான மாமாக்கள் மற்றும் பிரதிவாதி எண் 8 மற்றும் 9 அவர்களின் வளர்ப்பு சகோதரர்கள். மேல்முறையீட்டாளர்கள் 4 தனித்துவமான விற்பனை பத்திரங்கள் மூலம் கூட்டு குடும்ப சொத்தை வாங்கியவர்கள். பிரதிவாதிகள் அந்நியப்படுத்துதல் பற்றி அறிந்ததும் அவர்களின் அமைதியான உடைமை பிரதிவாதிகள் வாங்குபவர்களால் தடுக்கப்பட்டதாக கூறப்பட்ட போதும் வாதிகள் ஒரு வழக்கு தாக்கல் செய்தனர். பிரதிவாதிகள் வழக்கு நிலங்களை மோசடியாக அந்நியப்படுத்தியதாகவும், எனவே பிரிவு 22 HSA இன் கீழ் முன்கூட்டிய உரிமையை உறுதிப்படுத்தும் அறிவிப்புகள் மற்றும் நிரந்தர தடை உத்தரவிலிருந்து விடுபட கோரி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. வாங்குபவர்கள் தாங்கள் குத்தகைதாரர்கள் என்றும் விற்பனை பத்திரங்களை செயல்படுத்துவதற்கு முன்பே வழக்கு நிலங்களை ஆக்கிரமித்துள்ளதாகவும் வாதிட்டு வழக்கை எதிர்த்தனர். வழக்கு ஒருதலை பட்சமாக தொடர்ந்தது. அதன் பிறகு விசாரணை நீதிமன்றம் வழக்கை தீர்ப்பளித்தது. விற்பனையாளர்கள் செய்த மோசடி காரணமாக விற்பனை பரிவர்த்தனைகள் செல்லாது என்றும் அவர்களுக்கு முன்கூட்டிய உரிமை உண்டு என்றும் பரிசீலனை தொகையை டெபாசிட் செய்வதன் மூலம் அதை பயன்படுத்த வேண்டும் என்று அறிவித்தது. பரிசீலனை தொகை என்றால் விளக்கம். பரிசீலனை தொகை என்பது ஒரு ஒப்பந்தத்தில் ஒரு தரப்பு மற்ற தரப்பிற்கு கொடுக்கும் பணத்தின் மதிப்பை குறிக்கிறது. இது சொத்து வாங்குதல், முதலீடு செய்தல் அல்லது சட்டப்பூர்வ பரிவர்த்தனைகள் போன்ற பல்வேறு சூழல்களில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த தொகை பொதுவாக ஒரு பரிவர்த்தனையின் விலையை அல்லது வட்டியை குறிக்கிறது. முதலீட்டில் முதலீட்டாளர் பத்திரங்களை வாங்கும்போது செலுத்தும் தொகை. இதில் பத்திரத்தின் முக மதிப்பு மற்றும் வட்டி அடங்கும். ஒப்பந்தங்களில் ஒரு வீடு போன்ற சொத்தை விற்கும்போது வாங்குபவர் சொத்துரிமையாளருக்கு செலுத்தும் பணம். இது ஒப்பந்தத்தை சட்டப்பூர்வமாக்குகிறது. பங்குகள். IPOக்கு முந்தைய பங்குகளை வாங்கும்போது பங்குகள் மற்றும் தரகு கட்டணங்களுக்கான மொத்த தொகையாகும். சொத்து பதிவு. சொத்துக்களை பதிவு செய்யும் போது இது பதிவு கட்டணத்துடன் தொடர்புடைய தொகையாகும். சட்டப்பூர்வ பயன்பாடுகள். சட்டப்பூர்வ ஒப்பந்தங்கள் மற்றும் பரிவர்த்தனைகளில் பரிசீலனை என்பது ஒரு ஒப்பந்தத்திற்கு ஈடாக வழங்கப்படும் விலை மதிப்பற்ற தொகையை குறிக்கிறது. வழக்குக்கு வருவோம். அதிருப்தி அடைந்த வாதிகள் இதை எதிர்த்தனர். பிரதிவாதிகள் குறுக்கு ஆட்சேபனை தெரிவித்தனர். இரண்டும் தள்ளுபடி செய்யப்பட்டன. விசாரணை நீதிமன்றத்தின் தீர்ப்பு ஓரளவு மாற்றியமைக்கப்பட்டது. எனவே உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடுகள் பரிந்துரைக்கப்பட்டன. பகுத்தறிவு. இந்த வழக்கின் மேற்கூறிய சூழலில் உயர்நீதிமன்றம் சட்டத்தின் பிரிவு 22 கீழ் ஒரு முன்னுரிமை உரிமை வகுப்பு 1 வாரிசுகளுக்கு கிடைக்கிறது. வாதிகள் மற்றும் பிரதிவாதி எண் 8 மற்றும் 9 வகுப்பு 1 வாரிசுகளாக கருத முடியுமா? மேலும் கேசவ் அல்லது பாலகிருஷ்ணாவுடன் இணைந்து அவர்களின் நிலை என்ன என்பதுதான் பரிசீலிக்கப்பட வேண்டிய கேள்வி. வகுப்பு 1 வாரிசுகளை அங்கீகரிப்பதற்கு கருத்தில் கொள்ள வேண்டிய பின்வரும் சில காரணிகளை நீதிமன்றம் வகுத்தது. 1. சொத்து மற்றும் குடும்பத்தின் நிலை. 2. இறந்த நேரம். 3. வட்டியை பகிர்ந்தளிப்பதற்கான பகிர்வு எப்போது திறக்கப்படும் என்பதற்கான நேரம். 4. உறவு மற்றும் பட்டம். 5. சட்டத்தின் பிரிவு 6இன் படி வட்டி எவ்வாறு பரவுகிறது. 6. இணை பங்குதாரர் அல்லது பிறப்புரிமை இருந்தால். வழக்கு தொடுப்பவர்களுக்கு நிலங்களை வாங்க வாய்ப்பு இருந்ததாகவும், ஆனால் அவர்கள் அதை பயன்படுத்தவில்லை என்று, வழக்கு தொடுப்பவர்கள் வழக்கு தொடர எந்த ஆதாரமும் பதிவு செய்யப்படவில்லை என்றும், எனவே விற்பனை பரிவர்த்தனையை சவால் செய்வதிலிருந்து வாதிகள் தடுக்கப்படுகிறார்கள் என்ற வாதம் தகுதியற்றது என்று நீதிமன்றம் கூறியது. 1989 ஆம் ஆண்டில் விற்பனையாளர்களின் பிரிக்கப்படாத பங்குகளாக இருந்த வழக்கு நிலங்களை பிரதிவாதி எண் 1 முதல் 5 வரை வாங்கியிருந்தாலும், அவை தனித்துவமான விற்பனை பத்திரங்கள் மூலம் வாங்கப்பட்டிருந்தாலும் இன்று வரை பிரிவினை கோர எந்த முயற்சியும் எடுக்கப்படவில்லை. சொத்து பரிமாற்றச் சட்டத்தின் பிரிவு 44இன் படி பிரிவினையை செயல்படுத்த அவர்களுக்கு உரிமை உண்டு. விற்பனை பரிவர்த்தனைகளின்படி அவர்களுக்கு தனித்தனி உடைமை இல்லை. எனவே வழக்கு நிலங்களின் மீது அவர்கள் உரிமை மற்றும் உடைமையை முழுமையாக்கியுள்ளனர் என்று கூற முடியாது. சொத்து பரிமாற்றச் சட்டத்தின் பிரிவு 44இன் கீழ் எந்த பாதுகாப்பையும் வழங்குவது குறித்து எந்த கேள்வியும் இல்லை என்று அது குறிப்பிட்டது. நீதிமன்றம் சொத்து ஏற்கனவே வாதிகளிடம் உள்ளது என்றும், எனவே வாங்கிய பணத்தை அவர்கள் செலுத்திய உடனேயே வட்டி வாதிகளால் பெறப்படும் என்று கூறியது. முடிவுரை: விற்பனை பரிவர்த்தனையை ஒதுக்கி வைப்பதற்கான எந்த ஒரு அறிவிப்பையையும் குறிப்பாக கோர வேண்டிய அவசியமில்லை என்பதன் நோக்கம் சொத்து பிரிக்கப்படாத கூட்டு குடும்ப சொத்தாகவே இருக்கும் என்பதாகும். வாதிக்கு உரிமை உண்டு, அது கொள்முதல் பணத்தை செலுத்தினால் மட்டுமே மீட்டெடுக்கப்படும். விற்பனை பத்திரங்களை ஒதுக்கி வைப்பதற்கான எந்த அறிவிப்பையும் வெளியிட வேண்டிய அவசியமில்லை. கீழே உள்ள இரண்டு நீதிமன்றங்களும் ஆணையை சரியாக நிறைவேற்றியுள்ளன என்று அது மேலும் குறிப்பிட்டது. எனவே வழக்கு தொடுத்தவர்கள் மோசடி வழக்கை நிரூபிக்க தவறிவிட்டனர் என்றும், மோசடி நடந்ததற்கான போதுமான ஆதாரங்கள் எதுவும் பதிவில் இல்லை என்று நீதிமன்றம் முடிவு செய்தது. அதன்படி உயர்நீதிமன்றம் இரண்டாவது மேல்முறையீடுகளை தள்ளுபடி செய்து ஆட்சேபிக்கப்பட்ட தீர்ப்பை உறுதி செய்து மாற்றி அமைத்தது. மேலும் ஆணையில் பரிந்துரைக்கப்பட்ட கொள்முதல் விலையின் தொகையை வாதி 90 நாட்களுக்குள் ஆண்டுக்கு 6% எளிய வட்டியுடன் டெபாசிட் செய்யப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டது.